வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம எந்த டாபிக் பார்க்க போகிறோம்னா, நேற்று வந்து ஒரு சூப்பராக ஒரு மேட்ச் நடந்ததுங்க. T20 இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் நடந்தது. சென்னை செப்பாக்கில் நடந்தது. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து இப்போ வந்து இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் வந்து சீரீஸ் நடக்குது. 5 வந்து 1 T20யும் அந்த 3 ODIயும் நடக்குது. ஃபுல்லாக வந்து ஒயிட் பால் காட்டஸ் தான், இது கிடையாது, டெஸ்ட் மேட்ச் கிடையாது. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து கொல்கத்தாவில் வந்து ஈடன் கார்டனில் நடந்தது. அதில் வந்து நம்ம வின் பண்ணிட்டோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 விக்கெட் டிஃப்ரென்ஸில் வந்து நம்ம வின் பண்ணிட்டோம். ஸோ செகண்ட் மேட்ச் வந்து இங்கே செப்பாக்கில் நடந்தது நேற்று. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இவர் ஸ்கை வந்து டாஸ் வின் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு அவங்கள வந்து பேட் பண்ண சொல்லிட்டாரு. இதில் என்ன 2 சேஞ்சுன்னா, நிதிஷ்குமார் ரெட்டியும் அப்புறம் ரிங்கு சிங்கும் எடுத்துகிட்டு வாஷிங்டன் சுந்தரும் ஜுரேல் 2 பேரையும் சேர்த்துருந்தாங்க. 2 சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஃபஸ்ட்டு விளையாடுறப்ப விளையாந்து அதில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஸ்பின், சென்னையில் வந்து சமயம் ஸ்பின்னும் இருக்கும், பவுன்ஸும் ஆகும் நல்லா. இப்போ வந்து நல்லாவே ரெண்டும் மாறி மாறி வருது. அதில் வந்து அக்ஷர் பட்டேலும் இவர் வருண் சக்கரவர்த்தியும் 2 2 விக்கெட் எடுத்துட்டாங்க. மற்றவங்களாம் வந்து ஒவ்வொரு விக்கெட்டு. வாஷிங்டன் சுந்தர், அர்ஷதீப், ஹர்திக், அபிஷேக் இவங்கெல்லாம் வந்து ஆளுக்கு ஒரு விக்கெட்டு, ஒரு ரன் அவுட்டு. மொத்தம் வந்து அவங்க எவ்வளோ எடுத்திருந்தாங்கன்னா 165, 9 விக்கெட் போய் 165 அவங்க எடுத்திருந்தாங்க. நம்மளுக்கு வந்து 166 வந்து டார்கெட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இந்தியா வந்து பேட்டிங் போனாங்க. ஸோ 166 எடுத்துருவாங்க அப்படின்லாம் போனாங்க. போனால் அப்படியே ஒரு ஷாக்கிங்காக இருந்தது. பட்டு பட்டு பட்டுன்னு விக்கெட்லாம் விழ ஆரம்பிச்சிச்சுங்க. போனதில் வந்து நல்லா ஓரளவு நல்லா விளையாண்டார். 20 ரன்ஸோ என்னமோ 30 ரன்ஸோ எடுத்தார் சஞ்சு சாம்சன். அவரு 5 ரனுக்கே அவுட் ஆகிட்டார். அதே மாதிரி வந்து அபிஷேக் சர்மாவும் போனதில் வந்து நல்லா பயங்கரமாக விளையாண்டு 70+ எடுத்திருந்தாருன்னு நினைக்கிறேன் ஃபஸ்ட்டு T20யில். இந்த இதில் வந்து 12 ரன்னுக்கு அவுட் ஆகிட்டார். சூரியகுமார் யாதவ் வந்து சுத்தமாக ஃபார்ம்லேயே கிடையாது. வர வர அவர் கேப்டன், ஆனால் வந்து எந்த இதுவுமே வர வர நல்லா விளையாடல. இங்கே ஐபிஎல்ல கூட 4 மேட்ச் விட்டுட்டாருன்னா ஒரு மேட்ச் நல்லா விளையாடுவார். ஃபார்ம்லேயே கிடையாது அவர். அவர் வந்து ஆஸ் யூஷுவல் வந்து 12 ரன்ல அவுட் ஆகிட்டார். ஜுரேல் 4 ரன்னு, ஹர்திக் 7 ரன்னு. மொத்தம் பார்த்தீங்கன்னா 9.1 ஓவர்ஸில் 78 ரன்ஸுங்க. 10 ஓவருக்குள்ளாரையே 78 ரன்னுக்கு 5 விக்கெட் போயிடுச்சு. இப்போ யார் இருக்கிறது ஒரே ஆளுன்னா TILAK VARMA தான். TILAK VARMA தான் அந்த பக்கம் நின்றுருக்காரு. இந்த பக்கம் வந்து விக்கெட்டாக ஒவ்வொன்றா போயிட்டு அவர் மட்டும் இருந்து நல்லா கொஞ்சம் அதிரடியாக விளையாண்டுட்டு இருந்தார். இப்போ விக்கெட்லாம் விழுந்ததுக்கப்புறம் அவர் என்ன பண்ணால் கொஞ்சம் நிதானமாக விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் யார் வந்தார்னா வாஷிங்டன் சுந்தர். வாஷிங்டன் சுந்தர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் மேட்ச் விளையாடுறப்பயும் சரி, இதுலேயே ஓரளவு கொஞ்சம் வந்து ஆல்ரவுண்டராக ஆகிட்டு வர்றது. அக்ஷர் பட்டேல் மாதிரி அவரு கொஞ்சம் ஆல்ரவுண்டராக நல்லாவே விளையாடுறாரு. ஸோ அவர் வந்தார். அவரும் திலக் வர்மாவும் விளையாண்டு ஓரளவு வந்து 10 ஓவர் வந்து கொஞ்சம் ரன்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. இவரும் கொஞ்சம் நல்லா விளையாட ஆரம்பிச்சார். ஃபோர்ஸ்லாம் அடிக்க ஆரம்பிச்சார் வாஷிங்டன் சுந்தர். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 19 பால்ல 26 ரன் எடுத்து அவுட் ஆயிட்டாரு வாஷிங்டன். அதுக்கப்புறம் வந்து இவர் மொத்தம் 2 பேரும் வந்து பார்ட்னர்ஷிப் வந்து 38 ரன் வந்துருந்துங்க திலக் வர்மாவுக்கும் வாஷிங்டன் சுந்தருக்கும். அதுக்கப்புறம் எவ்வளோ ஆச்சுன்னா 13.4 ஓவர்ஸில் 116 ரன்னு.
6 விக்கெட் போயிடுச்சு. இப்போ பாக்கி இருக்கிறதுன்னா அக்ஷர் மட்டும் கொஞ்சம் நம்பலாம். ஏன்னா வந்து கொஞ்சம் பார்ட்னர்ஷிப் ஆப்போசிட்ல ஒரு ஆள் இருந்தால் தான் இவர் TILAK VARMA அடிக்க முடியும். ஸோ அக்ஷர் பட்டேல் கொஞ்சம் நல்லா விளையாடுவார் சமயத்தில். அதில் அவர் இருக்கிறனால பரவாயில்ல மேனேஜ் பண்ணலாம் பார்த்தா அக்ஷர் பட்டேல் வந்தார். வந்தால் அவர் 2 ரன் அவுட் ஆயிட்டார். 7 விக்கெட் போச்சு. அதுக்கப்புறம் அர்ஷதீப் சிங் ஒரு 6 ரன் எடுத்தார், அவரும் அவுட் ஆயிட்டார். ஸோ வந்து 8 விக்கெட் போச்சு. இன்னும் வந்து 2 விக்கெட் தான் பாக்கி இருக்குது. இதில் யாருன்னா பிஷ்னாய் அண்டு வருண் சக்கரவர்த்தி 2 பேர் தான். இந்த பக்கம் நிற்கிறது யாருன்னா TILAK VARMA. So எவ்வளோ ரன்னுன்னா 20 ரன்னு வந்து தேவைங்க. 2 விக்கெட் தான் இருக்குது. 20 ரன்ஸ் நம்ம வின் பண்ண தேவை. இது எப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து மதில் மேல் பூனை மாதிரி தான். இவங்க இப்போ எப்படின்னா கேம் ஃபுல்லாக வந்து இங்கிலாந்து பக்கம் போன மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த பக்கம் வந்து டெய்ல் எண்ட் தான் விளையாடுறாங்க. ஸோ அவங்க வந்து அவுட் ஆகிடுவாங்கன்னா எல்லாருமே நம்ம கூட எல்லாமே எதிர்பார்த்தோம். எங்கே ஜெயிக்கிறதுங்கிறது நம்ப முடியாதுன்னு சொல்லி நினைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் TILAK VARMA இருக்கிறாரு, ஆனால் ஒரு கொஞ்சம் பார்ட்னர்ஷிப் யாராவது தேவையில்ல அப்படின்னு இருந்ததுங்க. சரி, பிஷ்னாயெல்லாம் அந்த அளவு விளையாண்டு பார்த்தது கிடையாது. அர்ஷதீப் சிங் ஆச்சும் கொஞ்சம் விளையாடுவார், அக்ஷர் பட்டேல்லாம் விளையாடுவாங்க. ஸோ அவங்க 2 பேருமே போனதுக்கு அப்புறம் பிஷ்னாய் என்ன விளையாடுவார், அவரும் போயிடுவார் அப்படி தான் ஹோப்பே முக்கால்வாசி இல்லாமல் போச்சு. ஸோ இங்கிலாந்து பக்கம் கேம் போயிடுச்சுங்க. பார்த்தா பிஷ்னாய் விளையாட ஆரம்பிச்சாரு. விளையாடப்ப என்னாச்சுன்னா ஒரு 2 4 மொத்தம் 9 ரன்ஸ் எடுத்துருக்கிறாரு அவரு. நல்லா சப்போர்ட்டாக இருந்திருக்கிறார் TILAK VARMAவுக்கு. அவர் இருக்கிறத வச்சோட TILAK VARMA அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அடிக்க ஆரம்பிச்சு நல்லா ஓரளவு நல்லா ஸ்கோர் வந்துட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா 6 பாலு 6 ரன்னுன்னு இருந்ததுங்க. பார்த்தா ஒரு 4 அடிச்சாரு, ஒரு 2 அடிச்சாரு, ஒரு 4 அடிச்சு வின் பண்ணிட்டோம். 4 பால்ஸ் வந்து பாக்கி இருக்கப்ப நம்ம வின் பண்ணிட்டோம்.
TILAK VARMA had quite a big say in that. Some of them were top edges, yeah, and Archer will say it was a bit unlucky. But it was really TILAK VARMA that made that difference.
அப்பாடா! எவ்வளோ சந்தோஷம் எல்லா ஃபேன்ஸுக்கும். முன்னாடி வந்து விக்கெட் போக போக சரி இது வந்து அவுட் ஆயிடுவோமோ சொல்லி பயந்துட்டு இருந்தாங்க. இதுக்கு ஒரு காரணம் கூட இருக்குது. என்னன்னா, ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து நம்ம கொல்கத்தால ஜெயிச்சோம் பார்த்தீங்களா? அப்போ வந்து ஜோஃப்ரா ஆர்ச்சர் சொல்லியிருந்தாரு. அதாவது வந்து அவங்க விளையாண்டதுக்கப்புறம் நம்ம விளையாண்டோம்ல, அப்போ வந்து ஒரு 3 விக்கெட் தான் போயிருந்ததுன்னு நினைக்கிறேன். நம்ம வின் பண்ணிட்டோம். சீக்கிரமா 12.5 ஓவர்ஸ்ல வின் பண்ணிட்டோம். அப்ப என்ன சொல்லியிருந்தாருன்னா அவரு, இதுல வந்து ஃபுல்லா வந்து லக்ல தான் இந்தியன்ஸ் ஜெயிச்சாங்க. ஏன்னா நிறைய கேட்சஸ் வந்தது. நாங்க பிடிக்காம பிடிக்காம விட்டுட்டோம் எல்லாத்தையும். ஸோ விட்டதுனால தான் அவங்க ஜெயிச்சாங்க. பியூர்லி வந்து லக்ல தான் ஜெயிச்சாங்க. அடுத்த கேம்ல நாங்க பார்த்துப்போம். அதில் நாங்க வந்து ஈஸியாக வின் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சேலஞ்ச் பண்ற மாதிரி வச்சு என்ன பண்ணாருன்னா 40 for 6ன்னு நாங்க கொண்டு வந்துருவோம். அவ்வளோ விக்கெட் எடுப்போங்கிற மாதிரி ஒரு சேலஞ்ச் மாதிரியே பண்ணியிருந்தாரு ஜோஃப்ரா ஆர்ச்சர். ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப என்னடா அவர் சொன்னபடி அந்த மாதிரி 40 for 6 இல்லாட்டி கூட நம்ம தோத்துட்டா என்ன ஆகும்? அவர் சொன்னது உண்மை மாதிரி ஆயிடும். ஒரு லக்ல தான் ஜெயிச்சாங்க, கேட்ச் எல்லாம் மிஸ் பண்ணதுனால தான் ஜெயிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி பேர் வந்துருமோன்னு ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவாக போச்சு. ஜெயிக்கலைன்னா அது மாதிரி ஆயிடும். அடுத்த மேட்ச் ஜெயிச்சா கூட தோத்தா கூட எதுவாக இருந்தாலும் இந்த மேட்ச் ஜெயிக்கலைன்னா அது மாதிரி நடந்துருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்து எல்லாருக்குமே ஒரு கலக்கமாக தான் இருந்தது. ஆனால் TILAK VARMA வந்து ஒன் மேனாக இருந்து அவர் அவ்வளோ அழகாக வந்து விளையாண்டு அழகாக ஜெயிச்சு கொடுத்துட்டாருங்க. இதில் வந்து சப்போர்ட்டாக இருந்தவங்களும் நம்ம கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். பிஷ்னாயெல்லாம் வந்து 9 ரன் எடுத்து இருப்பு நாட் அவுட்டுங்க அவரு. அவர்லாம் இருக்குது. அவர் என்ன சொல்றாருன்னா பிஷ்னாயே, ஏன்னா பேட்ஸ்மேன் தான் அதிரடியா விளையாடணுமா? அவங்க தான் வந்து நல்லா விளையாடணுமா? ஏன் பவுலர்ஸ்லாம் விளையாடக்கூடாதா? அப்படின்னு சொல்லிட்டு நான் வர்றப்ப என்னன்னா, பெரிய ஷாட்லாம் அடிக்கக்கூடாது. ஸ்ட்ரைக் ரொட்டேஷன் குடுத்துடணும். நம்ம எடுத்துட்டு சிங்கிள் எடுத்துட்டு போய் திலக் வர்மாட்ட குடுத்துடணும். அப்படிதான் ஒரு முடிவோட தான் போனேன். அதே மாரி அவங்க ஃபீல்டிங் செட் பண்றப்பலாம் வந்து ஸ்லிப்பெல்லாம் வைக்கிறப்பயே, ஓ! ஸ்பின் நம்மளுக்கு வந்து லெக் ஸ்பின் தான் வரப்போறாங்க, போட போறாங்க. அதனால நம்ம வந்து அவுட் ஆயிடக்கூடாதுன்னு மனசுலயே வச்சுக்கிட்டு தான் நான் கவர்ஸ பார்த்துக்கலாம் தூக்கி அடிச்சேன். அது வந்து அதிர்ஷ்டவசமா எனக்கு பவுண்டரி கிடைச்சிச்சு. ஸோ இருந்து சப்போர்ட்டா இருந்து பண்ணணும்னு நினைச்சேன். அதனால TILAK VARMA ரொம்ப நல்லா சூப்பரா விளையாண்டாருன்னு சொல்றாரு. TILAK VARMA ரொம்ப பாராட்டி ஆகணுங்க. அவர் வந்து இப்ப கிடையாது. அவர் T20 விளையாடுறப்ப மும்பை இந்தியன்ஸ்ல இருக்கிறாரு. அப்பையிலேருந்தே பார்த்தீங்கன்னா, ஒரு கன்சிஸ்டன்ட்டா விளையாடுவாரு. ஒரு பொறுப்பா விளையாடுவாரு. அவர வந்து நம்பலாம். அதாவது TILAK VARMA வந்துட்டாருன்னா, ஒரு இருந்து கோலி மாரி முன்னலாம் கோலி விளையாண்டாரு பார்த்தீங்களா? அது வந்தா ஒரு நல்லா ஒரு பொறுப்பா விளையாடுவாரு. அப்படிங்கிற மாரி சொல்லலாம். இப்ப சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா, சூரியகுமார் யாதவ்லாம் ஒரு மேட்ச் விளையாடுறாங்க, விளையாட மாட்றாங்க, போறாங்க. இது மாரி நடக்குது. ஆனா TILAK VARMA எப்ப வந்தாலுமே அவருடைய பங்க வந்து கரெக்ட்டா குடுப்பாரு. ஒரு பொறுப்பா விளையாடுவாரு. ஒரு விக்கெட்ட தூக்கி எறிஞ்சுட்டு அப்புறம் அசால்ட்டா கன்னாபின்னான்னு அடிச்சு போற மாரி கிடையாது. நல்லா பொறுப்பா விளையாடுறாரு. ஸோ இந்தியன் டீமுக்கு அவர் கண்டிப்பா தேவை. அஸ்வின், வசீம் ஜாஃபர்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடுத்த கோலி அப்படின்னு சொல்லியிருக்காங்க TILAK VARMAவ. அடுத்த கோலி வந்து TILAK VARMA தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவருக்கு வந்து இப்ப ஜெய்ஸ்வாலுக்குலாம் சான்ஸ் குடுத்து டெஸ்ட்ல எல்லாம் சேர்த்து நல்லா விளையாட ஆரம்பிச்சார் பார்த்தீங்களா? அதே மாரி நம்ம TILAK VARMAவும் நல்லா கொண்டு வந்து ஓடிஐக்கும் சான்ஸ் குடுத்து, அப்ப டெஸ்ட்டுக்கு எல்லாம் கொண்டு வந்து ஒரு நல்ல ஒரு பிளேயரா உருவாக்கணும். அது பிசிசிஐ கையில தான் இருக்குது. ஏன்னா ஒரு மேட்ச் நல்லா விளையாடப்ப குடுத்துட்டு, இல்லன்னா மாத்தி மாத்தி விட்டா அவங்களுக்கும் வந்து ஒழுங்கா விளையாட முடியாது. ஸோ ஒவ்வொன்னா குடுத்து அடுத்தாப்புல வந்து TILAK VARMAவ நல்லா கொண்டு வர வேண்டியது நம்ம பிசிசிஐ கையில தான் நடக்குது. ஸோ இதுல வந்து 2 போட்டியில பார்த்தீங்கன்னா, அப்படி ஜெயிச்சாச்சு. இதுல பார்த்தீங்கன்னா, 78.5ன்னு இருந்து எப்படி அழகா கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. இதுல வந்து 16th ஓவர்ல கூட இப்படிதான் ஜோஃப்ரா ஆர்ச்சர் வந்து 19 ரன் விட்டு குடுத்துருக்காருங்க. ஜோஃப்ரா ஆர்ச்சர் எப்பவும் நல்லா போடுவாரு பயங்கரமா. அவர் வந்து இந்த அளவுல ரன் வந்து ஒரு மோசமான ஒரு இது வச்சிருக்காரு. பாருங்க. என்னன்னா 60 ரன்னு வந்து வச்சிருக்கிறாரு இதுல. 60 ரன்னு விட்டு குடுத்துருக்காரு. 4 ஓவர் போட்டு 1 விக்கெட் மட்டும் எடுத்து 60 ரன் விட்டு குடுத்துருக்காரு. அது வந்து இதுக்கு முன்னாடி அது மாதிரி எடுத்து இன்டர்நேஷனல் மேட்ச்ல வந்து இது மாதிரி குடுத்ததே கிடையாது ஒரு ரன். இதுதான் ஃபர்ஸ்ட்டு வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இவ்வளோ மோசமான பவுலிங்ன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி ஆயிடுச்சு. இப்ப என்னன்னா இந்தியன்ஸ் வந்து இவர் கூட சொல்லியிருக்காரு, பட்லர் கூட சொல்லியிருக்காரு. நல்லா நாங்க விளையாண்டோம் போனோம். அவங்க வந்து ஒரு 3 ஸ்பின்னர் வச்சு விளையாண்டாங்க. நாங்க ஜெயிக்கிற மாதிரி தான் போனோம். கடைசியில அவங்க பவுலிங் வந்து ரொம்ப பண்ணாங்க. TILAK VARMAவும் நல்லா விளையாண்டு ஜெயிச்சிட்டாங்க. டிசர்வ் அதுக்கு அவங்க டிசர்வ் ஆனவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் மேட்ச்ல பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ TILAK VARMAலாம் வந்து இருந்து ஜெயிச்சு ரொம்ப போன மேட்ச்லேயும் அப்படிதான் 29 ஏதோ ஒரு சம் ரன்ஸ் எடுத்து பின்னாடி தான் வந்தார், not out. So நல்லா விளையாடுற ஆள். அதெல்லாம் வந்து நம்ம அவரெல்லாம் வந்து விட்டுடக்கூடாது. இதுக்கப்புறம் வந்து அதுவும் இவர் சொல்லியிருக்காரு, பிஷ்னாய் சொல்லியிருக்காரு, ஒரு பெரிய பெரிய பவுலர்ஸ்லாம் இருக்கிறாங்க. ஆர்ச்சரு, வுட்டு, இது மாதிரி லிவிங்ஸ்டன், இது மாதிரிலாம் பெரிய பவுலர்ஸ் இருக்கிறப்ப அந்த பிச்சும் வந்து ரொம்ப ஹார்டாக இருந்தது. அந்த மாதிரி இடத்துல வந்து ஒரு நிதானமாக நல்லா விளையாடுறது வந்து TILAK VARMA வந்து கண்டிப்பாக வந்து பாராட்டப்படணும். அவர் விளையாடுறது அவ்வளோ அருமையாக விளையாண்டாருன்னு அவரும் சொல்லியிருக்காரு. ஏன்னா கூட இருந்து அவர் தான் பார்த்துட்டாரு. ஸோ அடுத்தது வந்து ராஜ்கோட்டில் வந்து தேர்டு மேட்ச் வந்து நடக்குது. அது முடிஞ்சதுக்கப்புறம் வந்து ஓடிஐ வந்து 3 மேட்ச் இருக்குது. அது முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து பிப்ரவரி 19th நினைக்கிறேன் ஆரம்பிக்க போகுது பாகிஸ்தானில். அதில் நம்ம விளையாடுற மேட்ச் மட்டும் வேறு துபாயில் விளையாடுறோம், பாகிஸ்தானில் விளையாடல. அடுத்துக்கு வந்து இதெல்லாம் நல்லா விளையாண்டா தான் அதில் வந்து இந்த ஓடிஐ நல்லா அவங்க வந்து விளையாண்டா தான் அடுத்தாப்புல வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் வந்து நல்லா வந்து அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணி நல்லா விளையாட முடியும். இதில் வந்து கோலி, ரோஹித்லாம் எப்படி விளையாட போகிறாங்கன்னு தெரியல. அவங்க என்ன வச்சா, ஏன்னா ரொம்ப 12 வருஷத்துக்கு அப்புறம் வந்து இதில் வந்து கோலி வந்து ரஞ்சி ட்ராஃபி விளையாடுறாருன்னு சொல்கிறாங்க. ஸோ நல்லா விளையாண்டு சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் கண்டிப்பாக வின் பண்ணணுங்க. அதுதான் இப்போ அடுத்த நெக்ஸ்ட்டு. இப்போ இந்த சீரீஸ் முடிச்சோன்னா அடுத்தது ஓடிஐ. அடுத்த மேட்ச் வந்து ராஜ்கோட்டில் எப்படி விளையாடுறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எப்படி இருந்தால் கமெண்ட்ஸை சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.